வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். அலரி மாளிகைக்கு மேலாக பறந்த ஆளில்லாத விமானம், இரண்டு இந்திய நாட்டவர்கள் கைது. பிரதமரின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலமான அலரி மாளிகைக்கு மேலாக ஆளில்லாத விமானம் போன்ற ஒரு பொருளை அனுப்பிய குற்றச்சாட்டில் இரண்டு இந்திய பிரஜைகள் கைது செய்யப்பட்டனர். குறித்த பொருள் ஆளில்லாத விமானம் அல்ல என்றும் அது பறக்கும் வகையிலான பந்து போன்ற பொம்மை என்றும் போலீசார் குறிப்பிடுகின்றனர். இதுவரை எந்தவித பாதிப்பான விடயங்களும் அடையாளம் காணப்படவில்லை என்றும் அது ஆளில்லாத விமானம் அல்ல என்றும் மாறாக பறக்கும் வகையிலான பந்து போன்ற பொம்மையாகும். எவ்வாறு இருப்பினும் விசாரணைகள் தொடர்வதனால் இரண்டு நபர்களும் காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் சமூக ஊடகங்களில் பரவலாக தவறாக புரிந்து கொள்ளப்படுவதாகவும் இது ஒரு பாதுகாப்பு பிரச்சினையாக இருப்பதாக பலர் கருதுகின்றனர். நிலைமை எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தாது என்றும் வேறு விதமாக கூறப்படுமாக இருந்தால் ஊடக அறிக்கைகள் தவறானவை என்றும் போலீஸ் தகவல் மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறது. எவ்வாறு இருப்பினும் சம்பவம் தொடர்பாக குறித்த போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருவதாக அறிய முடிகின்றது. தமிழ்நாடு ராமேஸ்வரத்தில் பதுங்கியிருந்த இலங்கையர்கள் உட்பட மூன்று பேர் கைது. தனுஷ்கோடியில் கடல் வழியாக இலங்கைக்கு கஞ்சா கடத்துவதற்காக ராமேஸ்வரம் தங்கு விடுதியில் பதுங்கியிருந்த இலங்கையைச் சேர்ந்த ஒருவர் உட்பட மூவர் கைதாகியிருக்கின்றனர். சந்தேக நபர்களிடமிருந்து கஞ்சா, இலங்கை ரூபா நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக மாவட்ட காவல் கணிப்பாளர் அறிவிக்கின்றார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் இலங்கைக்கு மிக அருகில் இருப்பதனால் தனுஷ்கோடி கடல் வழியாக நாட்டு படகுகளில் இலங்கைக்கு கஞ்சா, ஐஸ் உட்பட்ட போதைப் பொருட்கள் அதிகளவு கடத்தப்படுகின்றன. ராமேஸ்வரத்தில் தங்கியிருந்து தனுஷ்கோடி கடல் வழியாக போதைப்பொருள் கடத்தல் தொழில் செய்வதற்காக இலங்கை புத்தளம் மாவட்டம் கற்பிட்டியைச் சேர்ந்த அந்தோணி பிரவீன் கடந்த மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி விமானம் மூலம் கொழும்பு விமானத்திலிருந்து புறப்பட்டு ஜூன் மாதம் முதலாம் திகதி காலை சென்னை வந்து இறங்கிய பின்னர் அங்கிருந்து ராமேஸ்வரம் வந்து தனியார் தங்கு விடுதியில் அறையெடுத்து தங்கியுள்ளார். பின்னர் அவர் பெங்களூர், வேளாங்கண்ணி உட்பட பகுதிகளுக்கு சென்று அங்குள்ள கஞ்சா வியாபாரிகள் பலரை சந்தித்து கஞ்சா கொள்முதல் செய்வதற்காக விசாரித்துள்ளார். பின்னர் ராமேஸ்வரம் புதுக்கோடு பகுதியினைச் சேர்ந்த உமா செல்வம் என்பவர் மூலம் பேக்கரும்பு பகுதியினைச் சேர்ந்த கஞ்சா வியாபாரி தியாகராஜனை சந்தித்து அவரிடமிருந்து கஞ்சா பொட்டலங்களை வாங்கி தனுஷ்கோடி கடல் வழியாக இலங்கைக்கு படகின் மூலம் கஞ்சா கடத்துவதற்கு முயற்சி செய்துள்ளார். அந்தோணி பிரவீனுக்கும் இலங்கை மன்னாரைச் சேர்ந்த சுதாகர் என்பவர் இரண்டு தவணையாக கஞ்சா கொள்முதல் செய்ய இரண்டு லட்சம் பணம் அனுப்பியுள்ளார். அந்த பணத்தில் அந்தோணி பிரவீன் கஞ்சா தரம் குறித்து தெரிந்து கொள்வதற்காக முதல் கட்டமாக இரண்டு கிலோ கஞ்சா பொட்டலத்தை முப்பத்தி ஐந்தாயிரத்துக்கு தியாகராஜனிடம் வாங்கியிருக்கிறார். காவல் கண்காணிப்பாளர் தனிப்பிரிவு ராமேஸ்வரம் ஆய்வாளர்கள் நலிஷாமி, காவலர் பாலமுரளி தலைமையிலான போலீசார் அந்தோணி பிரவீனை சுற்றி வளைத்து கைது செய்திருப்பதுடன் அந்த அறையை சோதனை செய்த போது அவரிடமிருந்து சுமார் ஒன்றரை கிலோ கஞ்சா இலங்கை ரூபாய் ஐம்பதனாயிரம் ரூபாய் உட்பட்டமை பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது.
இலங்கை பெண் படுகொலை, கணவன் கைது. இலங்கை வம்சாவளியைச் சேர்ந்த பெண் ஒருவர் பின்லாந்தில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டவர் மூன்று பிள்ளைகளின் தாய் என்று அறிய முடிகிறது. கொலை சம்பவம் தொடர்பில் உயிரிழந்த பெண்ணின் கணவர் கைது செய்யப்பட்டிருப்பதுடன் கொலை செய்யப்பட்ட பெண் பின்லாந்து பிரபல யூடியூப் தளத்தில் நடத்தி வந்திருக்கிறார். உயிரிழந்த பெண் தனது குடும்பத்தினுடன் நீண்ட காலமாக பின்லாந்தில் வசித்து வந்ததாகவும் இவர்களின் வீட்டுக்கு சென்ற அயலவர் ஒரு ஒருவர் குறித்த பெண் சடலமாக இருப்பதை அவதானித்து போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதையடுத்து அந்த நாட்டு போலீசாரினால் பெண்ணின் சடலம் மீட்கப்படுகின்றது. இத்தாலியில் இலங்கையர் ஒருவர் மீது கத்திக்குத்து தாக்குதல், சட்டவிரோதமாக தங்கியிருந்த மற்றுமொரு இலங்கையர் கைது. இத்தாலியில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த நாற்பத்தி ஓரு வயதுடைய இலங்கையர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக இத்தாலி ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. சக நாட்டவர் ஒருவரை பலமுறை கத்தியினால் குத்தி பலத்த காயங்களை ஏற்படுத்தியதாக கூறப்படும் கொலை முயற்சித்ததாக கரோபினி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். காயமடைந்த நபர் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் பாதிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு வயதான இலங்கையர் பலத்த காயம் அடைந்துள்ளார். கழுத்து, மார்பு, வலது தொடையின் அடிப்பகுதியில் காயங்கள் ஏற்பட்டுள்ளன. காயமடைந்த நபர் தற்சமயம் பெல் லெக்ரி வைத்தியசாலையில் மாற்றப்பட்டிருப்பதுடன் தீவிர கண்காணிப்பில் இருக்கின்றார். சம்பவம் தொடர்பான விசாரணை முடிவடைந்த நிலையில் சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியிருந்த நாற்பத்தி ஒரு வயதான வீடற்ற இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவுக்கமைய சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர் கொலை முயற்சி குற்றச்சாட்டுகள் எதிர்கொள்கின்றார். ஆசிரியர்களை வீதிக்கு இறக்கிய எதிர்க்கட்சியினர். நாட்டை பிழையான திசையில் திருப்புவதற்காக ஆசிரியர்கள் மாணவர்களை எதிர்க்கட்சியினர் வீதிக்கு இறக்கியிருப்பதாக தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார குற்றம் சுமத்தியிருக்கின்றார். நாட்டுக்கு நல்லதே நடக்கும் என்ற தகவலை பார்த்தவுடன் ஐக்கிய மக்கள் சக்தியும் தேசிய மக்கள் சக்தியும் மண்ணெண்ணெய் பட்ட சாரை பாம்பு போல் குழப்பமடைகின்றனர். தங்களால் இயன்றதையெல்லாம் செய்கின்றோம் என்று காட்டும் எதிர்க்கட்சிகள் அரசியல்வாதிகள் எப்போதும் கபட அரசியலில் ஈடுபட்டு வருகின்றனர். அதனால் தான் நாட்டுக்கு ஒரு நல்ல செய்தி தகவலால் ஒரு செய்தியினால் மிகவும் வருத்தப்படுகின்றார்கள். நாட்டுக்கு நல்ல செய்திகள் வரும் என்பது மக்களுக்கு சுபநாள் உதயமாகும் என்பதாகும். நாட்டு மக்களுக்கு நல்ல காலை பொழுது விடுவதை விரும்பாதவர்கள் யார் என்பது இந்த இரண்டு மூன்று நாட்களில் உறுதியாகும். உலகின் பிற நாடுகளிலிருந்து இதுபோன்ற பல எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றது. ஒவ்வொரு முறையும் நம் நாடு பிரச்சினையில் சிக்கிய போது எதிர்க்கட்சிகள் நெருக்கடியை அதிகரிக்கச் செய்தன. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை வைத்துக்கொண்டு பிரதமர் பதவியை பொறுப்பேற்றார். பின்னர் அவர் ஜனாதிபதி பதவியையும் பொறுப்பேற்றுக் கொண்டார். அப்போது நாடாளுமன்றத்தில் சிலர் தீ வைக்க முயன்றனர். இது நாட்டின் நிலைமைகளை தடுக்கும். எண்பத்தி எட்டு மற்றும் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதிகளில் ஆசிரியர்கள் தகவல் அனுப்பி பாடசாலைகள் மூடப்பட்டு பிள்ளைகள் தெருக்களில் இறக்கிய வரலாறு எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது. நாட்டை பிழையான திசையில் திருப்புவதற்காக ஆசிரியர்கள் எதிர்க்கட்சியினர் இன்று வீதிக்கு இறக்கியிருக்கின்றனர். ஜனாதிபதி நாட்டை பொறுப்பேற்ற காலத்திலிருந்து இந்த குழுக்கள் நாட்டை கவிழ்க்க முயற்சிக்கின்றன என்று குற்றம் சுமத்தியிருக்கின்றார்.
வவுனியா வைத்தியசாலையில் தவறான முடிவெடுத்த நிலையில் இளைஞர் ஒருவர் சடலமாக மீட்போம். வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையின் நோயாளர் விடுதியிலிருந்த இளைஞர் ஒருவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வைத்தியசாலையில் நீண்ட நாட்களாக நுழைவாயில் காப்பலராக கடமையாற்றிய இளைஞர் ஒருவரே மன அழுத்தம் காரணமாக வைத்தியசாலையின் பன்னிரெண்டாம் விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று காலை நோயாளர் விடுதியில் தவறான முடிவெடுத்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். நொச்சிமோட்டை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய ஜீவராசா என்பவரே சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். உயிரிழப்பு தொடர்பில் வவுனியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நுவரேலியா பொதுமலசல கூடத்திலிருந்து இரண்டு சடலங்கள் மீட்போம். நுவரேலியா பிரதான பேருந்து தரிப்பிடத்தில் இருக்கும் பொதுமலசல கூடத்திலிருந்து இருவர் சடலமாக மீட்கப்பட்டனர். நுவரேலியா பிளாக்பூல் ருவன் எலியவைச் சேர்ந்த எழுபத்தி ஒரு வயதுடைய முதியவர் ஒருவரின் சடலமாம். ஆரியபுர பொகவந்தலாவைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதுடைய ஆணொருவரின் சடலமும் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. குறித்த இருவரும் மலசல கூடத்தில் வீழ்ந்து கிடந்ததை அவதானித்த பொதுமக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு என்ற அவசர நோயாளர் காவு வண்டி சேவைக்கு தெரிவித்ததை அடுத்து சம்பவ இடத்துக்கு வருகை தந்த மருத்துவ உதவி அதிகாரிகள் இவர்கள் உயிரிழந்துள்ளதை உறுதிப்படுத்தினார். இதையடுத்து மலசல கூடத்தில் உயிரிழந்த முதியவரின் சடலம் உறவுகளால் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து நுவரேலியா மரண விசாரணை அதிகாரியின் உத்தரவின் பேரில் பிரேத பரிசோதனைக்காக நுவரேலியா மாவட்ட பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளன. சடலங்கள் மீட்கப்பட்டவர்கள் மலசல கூடத்தில் வீழ்ந்து கிடப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தொலைபேசி அழைப்பின் அடிப்படையில் விசாரணை ஆரம்பம். இலங்கையில் உயிரை மாய்த்து கொண்ட வெளிநாட்டு பெண் மருத்துவர். விடுமுறைக்காக இலங்கை வந்த மாலைதீவு பெண் வைத்தியர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். பொருளை எல்பிட்டிகல மாவட்டத்தில் வீடொன்றில் வைத்து அதிகமான மாத்திரை உட்கொண்ட நிலையில் உயிரிழந்திருக்கிறார். இருபத்தி ஒன்பது வயதான அசிகா நோன் சபி என்ற பெண்ணை உயிரிழந்திருக்கிறார். குறித்த பெண் கடந்த ஆறாம் தேதி தனது பத்தொன்பது வயது சகோதரருடன் இலங்கை வந்துள்ளார். எல்பிட்டிகல மாவட்டத்தில் இருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் தங்கியிருந்தனர். குறித்த பெண் கடந்த இருபத்தி நான்காம் தேதி மாத்திரைகளை அதிகமாக உட்கொண்டதன் காரணமாக சுகயீனம் அடைந்து சகோதரன் அவர்களினால் நரியன்பட்டிய பிரதேசத்தில் இருக்கும் தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். வைத்தியசாலை சிகிச்சை பெற்று வந்த வைத்தியர் இன்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். அந்த பெண் ஏற்கனவே உயிரை மாய்க்க முயற்சித்த போதும் சகோதரனால் காப்பாற்றப்பட்ட நிலையில் மீண்டும் தவறான முடிவை எடுத்து உயிரிழந்திருக்கிறார். மரணத்துக்கான காரணம் குறித்து இதுவரை எந்த தகவலையும் போலீசார் வெளியிடவில்லை. இலங்கை அரசியலில் ரகசிய நகர்வினால் வியப்பில் இந்தியா. இலங்கை விஜயம் மேற்கொண்டிருந்த இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருடன் சந்திப்பில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்வைத்த கருத்தானது இந்தியாவை வியப்பில் ஆழ்த்தியிருக்கிறது. குறித்த சந்திப்பில் தமிழ் மக்களுக்கான காணி அதிகாரங்கள் வழங்குவதாக தென்னிலங்கையில் முன்னிலை அரசியல்வாதிகள் எடுத்துரைத்தமை அறிவித்து இந்திய வெளியுறவு அமைச்சர் வியப்படைந்திருக்கிறார். இலங்கை அரசாங்கமானது தமிழர்களுக்கான காணி அதிகாரங்களை வழங்கினாலும் இந்தியாவானது அதனை எதிர்க்கும் ஒரு நகர்வை மேற்கொள்ளும் என்று அறிய முடிகிறது.
இதன் உறுதிப்பாடு இந்திய வெளியுறவு அமைச்சருக்கும் தமிழ் அரசியல் தரப்புகளுக்கும் இடையில் விசேட சந்திப்பில் வெளிப்பட்டிருக்கிறது. இலங்கையின் தற்போதைய அரசியல் நகர்வுகளை உற்றுநோக்கும் இறுதியானது இந்தியாவானது அதன் காய் நகர்த்தல்களை எவ்வாறு முன்னெடுக்கின்றது என்பதை அவர் விளக்கியிருக்கிறார். தமிழ் மக்களுக்கான சமஷ்டி தீர்வுக்கான ஆதரவை வெளிப்படுத்த வேண்டும் கஜேந்திரன். தமிழர் தேசத்தை அங்கீகரித்து தமிழர் ஒருபோதும் இழக்க முடியாத சுயநிர்ணய உரிமைகளை அனுபவிக்கக்கூடியதுமான ஒரு சமஷ்டி தீர்வுக்கான ஆதரவை வெளிப்படுத்த வேண்டும் என்று பொதுநலவு அமைப்பின் தென் ஆசிய பகுதிக்கு பொறுப்பதிகாரியான அம்மையார் மற்றும் கொழும்பில் இருக்கும் பிரித்தானிய தூதுவர் ஆகியோரிடம் வலி வலியுறுத்தியிருக்கின்றார் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராஜா கஜேந்திரன். கடந்த எழுபத்தி ஐந்து வருடங்களாக இலங்கை அரசு கடைப்பிடித்து வரும் கொள்கைகளும் தீர்க்கப்படாமல் நீண்டு செல்லும் இனப்பிரச்சினையுமே இலங்கையின் இன்றைய அரசியல் பொருளாதார நெருக்கடிக்கு பிரதான காரணம். இனப்பிரச்சினை தீர்க்கப்படாமல் பொருளாதாரத்தை ஒருபோதும் கட்டியெழுப்ப முடியாது. இந்த நிலையில் இலங்கையில் இனப்பிரச்சினைக்கான அடிப்படை காரணியாக அமைந்தது இலங்கையில் இருக்கும் ஒற்றையாட்சி அரசியலமைப்பாகும். இலங்கை அரசியலமைப்பின் பதிமூன்றாம் திருத்த சட்டம் கொண்டுவரப்பட்டு முற்றுமுழுதாக நடைமுறையில் இருக்கும்போது தமிழ் தேசம் மீதான இலங்கை அரசின் இனவழிப்பு நடைபெற்றிருந்தது. யுத்தம் முடிவடைந்த பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் தமிழ் மக்கள் மீது இலங்கை அரசு புரிந்த இனவழிப்பு குற்றங்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமை போன்றவற்றுக்கு இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. பாரிஸ் ஒலிம்பிக் தொடரின் கவுண்டவுன் ஆரம்பம். சர்வதேச விளையாட்டு திருவிழா என்று வர்ணிக்கப்படும் இந்த ஒலிம்பிக் தொடரின் கவுண்டவுன் நிகழ்வானது இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஒலிம்பிக்கின் முப்பத்தி மூன்றாவது தொடராக பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் எதிர்வரும் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பமாக இருக்கிறது. ஃபீஃபா உலகளாவிய கால்பந்து மேம்பாட்டு தலைவர் அர்ஜன் ஒலிம்பிக் தீபமேற்றி வைக்கப்பட்டதோடு முப்பது நாட்கள் கவுண்டவுன் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ஒலிம்பிக் போட்டி இந்த நாட்டில் நடைபெற்றாலும் கிரேக்கத்தின் தென்பகுதி நகரான ஒலிம்பியாவில் பாரம்பரிய முறையில் நடனம், நாடகம் போன்ற கலை விழாக்கள் நடத்தி இந்த சுடர் ஏற்றப்படும். இதன்போது நீளமான உடையணிந்து வீராங்கனைகள் ஒருவர் ஒளிக்கான கிரேக்க கடவுள் அப்போலோவின் பிரார்த்தனை செய்த பிறகு நிலத்தடி மண்டியிட்டு சூரிய ஒளியில் ஒலிம்பிக் சுடரை ஏற்றி வைப்பார்கள். இந்த சுடரானது உலக நாடுகளை சுற்றி வந்து இறுதிப் போட்டி நடைபெறும் நாட்டை வந்தடையும். முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இந்த ஆண்டு ஜூலை இருபத்தி ஆறாம் திகதி தொடக்கம் ஆகஸ்ட் பதினோராம் திகதி வரை நடைபெற இருக்கிறது. இதில் இருநூறு நாடுகளைச் சேர்ந்த பத்தாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் வீராங்கனைகள் பங்கேற்க இருக்கின்றனர். இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் இருநூற்றி எட்டு ரூபா, கெனடியன் டாலர் இருநூற்றி இருபத்தி ஏழு ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி முப்பத்தி இரண்டு ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி இருபத்தி ஒன்பது ரூபா, ஸ்டீலிங் பவுன் முன்னூற்றி தொண்ணூற்றி இரண்டு ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் முன்னூற்றி ஒன்பது ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளின் பட்டியல். பஹ்ரைன் தினார் எண்ணூற்றி ஒன்பது ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று ரூபா, கட்டார் ரியால் எண்பத்தி மூன்று ரூபா, சவுதி அரேபியா ரியால் எண்பத்தி ஒரு ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எண்பத்தி மூன்று ரூபா. தமிழர்களுக்கான தீர்வை திணிக்க முடியாது. தமிழ் பேசும் மக்களுக்கான அரசியல் தீர்வை பலவந்தமாக திணிக்க முடியாது என்றும் மக்களிடம் கருத்து கோரலும் அவசியம். புதிய அரசமைப்பு ஊடாக அதன் ஏற்பாடுகள் இடம்பெறும் என்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டுள்ளார். தேசிய இனப்பிரச்சினைக்கு தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் தீர்வு காணப்படும். அடுத்த பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் கிடைக்கப்பெற்றால் இந்த பணியை முன்னெடுப்பது இலகுவானதாக இருக்கும். அவ்வாறு தீர்வு காணும் வரை மாகாண சபை முறைமை தொடரும், தேர்தல் நடத்தப்படும். புதிய அரசமைப்பூடாக இனப்பிரச்சினை தீர்வை காண முடியும். ஒரு கட்சியினால் இதனை செய்ய முடியாது, அனைத்து கட்சிகளும் ஆதரவு அவசியம் என்றும் அமரசூரிய சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதுதான் தீர்வு என்று தமிழ் பேசும் மக்களுக்கு அதனை திணிக்க முடியாது. எனவே மக்களுடன் கலந்துரையாட வேண்டாம். தீர்வு காணும் கால எல்லை எவ்வாறு அமையும் என்பது மக்களுக்கும் எமக்கும் வழங்கப்படும் ஆணையிலே தங்கியிருக்கிறது. பொது தேர்தலில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் கிடைத்தால் நல்லது. அதற்கான சாத்தியம் தற்பொழுது நிலவுகின்றது. அதேபோல் அடுத்த தேர்தலில் சம்பிரதாய கட்சிகளுக்கு உரிய இடம் கிடைக்காது. நாடாளுமன்ற வியூகம் கூட மாறலாம். எனவே மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் கிடைக்காவிட்டால் கூட பொருத்தமான தரப்புகளின் ஆதரவை பெறலாம் என்றும் அமரசூரிய செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டுள்ளார். தாய் மகள் இருவரையும் கத்தியினால் தாக்கிவிட்டு ஹபாயா அணிந்து பெண் வேஷம் போட்டு தப்பிக்க முயன்றவர் கைது. தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஈச்சநகர் பகுதியில் தாய் மகள் இருவரையும் கத்தியினால் தாக்கிவிட்டு ஹபாயா அணிந்து பெண் வேஷம் போட்டு தப்பிக்க முயன்ற ஒருவரை தம்பலகாம போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டவர் இவ்வாறு தாக்குதலுக்கு இலக்கான தாய் ஐம்பத்தி நான்கு என்றும் மகள் முப்பத்தி ஒன்று என்றும் அறிய முடிகிறது. இவர்கள் இருவரும் காயங்களுக்கு இலக்காகிய நிலையில் மட்டக்களப்பு பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் குறித்த ஈச்சநகர் பகுதியில் குறித்த தாயிடம் கடனுக்கு பணம் வாங்கிய நிலையில் அதனை மீளப் பெறுவதற்காக தாக்குதல் தாரியினுடைய கையடக்க தொலைபேசி திருத்த கடைக்கு சென்று கேட்டுள்ளார். இதனை பொருட்படுத்தாத உரிய தாயின் வீட்டுக்கு சென்று கத்திக்குத்து தாக்குதல் நடாத்திவிட்டு தப்புவதற்காக முகத்தை மூடி ஹபாய் அணிந்து வெளியே தப்பிக்க தப்பித்துக் கொள்ள முயற்சித்த நிலையில் மூதுரை பிறப்பிடமாக கொண்ட ஈச்சநகர் பகுதியில் திருமணம் முடித்து வசித்து வந்த நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவ இடத்துக்கு தம்பலமக போலீசார் சென்று உரிய தாக்குதலை மேற்கொண்ட நபரை கைது செய்திருப்பதுடன் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்பலகாம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நன்றி.